ஆண்டவர் உங்களுக்கு ஆசி வழங்குவாராக. தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். உங்கள் இதயத்தில் இருத்தி தியானிக்க உங்களுக்கான இன்றைய வசனங்கள் ஏசாயா அதிகாரம் ஐம்பத்தி எட்டு இறைவசனம் ஒன்பது மற்றும் பத்து. உன்னிடையே இருக்கும் நுகத்தை அகற்றிவிட்டு சுட்டிக்காட்டி குற்றஞ்சாட்டுவதையும் பொல்லாதன பேசுவதையும் நிறுத்திவிட்டு பசித்திருப்போருக்காக உன்னையே கையளித்து வறியோரின் தேவையை நிறைவு செய்வாயானால் இருள் நடுவே உன் ஒளி உதிக்கும். இருண்ட உன் நிலை நண்பகல் போலாகும். ஜெபம். எங்கள் இருண்ட நிலையை ஒளிர்விக்க இந்த மண்ணில் பிறந்து எங்கள் குற்றங்களுக்காக சிலுவை மரணத்தை ஏற்ற எங்கள் உயிரான இயேசுவே, நீர் எங்கள் குற்றங்களை மன்னிப்பது போல நாங்களும் பிறரை குற்றப்படுத்தாமல் வறியவருக்கு உதவி செய்து வாழ எங்களுக்கு நல்ல உள்ளத்தை தாரும். ஆமேன்.